அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கும் பொருத்துக. அதாவது நாவல்கள், நம்ம கடந்த பதிவு சிறப்பு பெயர்கள் அந்த மாதிரி பார்த்தோம். இந்த பதிவில் வந்து நாவல்கள், அவர்கள் எழுதியவர்கள் யார் யார், அதனால் அவர்கள் பெற்ற பெயர்கள் என்னென்ன என்பது குறித்து காண இருக்கின்றோம். இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல் வினா, விக்கிரமன், குலோத்துங்கன், திருச்சிற்றம்பல கவிராயர், தமிழண்ணல். இந்த பக்கம் வேம்பு, வாசிய குழந்தைசாமி, சிதம்பர ரகுநாதன், ராம பெரிய கருப்பன். இப்போ அவர்களுடைய பெயர்களை பொருத்துவோம். அதாவது இந்த பக்கம் எல்லாமே சிறப்பு பெயர்கள், இந்த பக்கம் அவர்களுடைய இயல்பு பெயர்கள். சரிங்களா? இப்போ விக்கிரமன் வேம்பு, அடுத்து குலோத்துங்கன் வாசிய குழந்தைசாமி, திருச்சிற்றம்பல கவிராயர் சிதம்பர ரகுநாதன், தமிழண்ணல் ராம பெரிய கருப்பன். சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்து, அதாவது விடையானது நேருக்கு நேராகவே ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்ப அடுத்த வினா, நாணல், ஈரோடு தமிழன்பன், புலமைப்பித்தன், செம்பியன். இங்க ஜெகதீசன், சீனிவாச ராகவன், அறிஞர் அண்ணா, ராமசாமி. இப்ப விடையினை பொருத்துவோம். நாணல் ராமசாமி, அது ஒன்று. ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், புலமை பித்தன் அ சீனிவாச ராகவன், செம்பியன் அறிஞர் அண்ணா. அப்ப விடையானது நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, புஷ்பா தங்கதுரை, கலைமணி, சேக்கிழார், சி கல்யாண சுந்தரம். இப்ப விடையினை பொருத்துவோம். இந்த பக்கம் யார் யாரு? கொத்தமங்கல சுப்பு, அருண்மொழி தேவர், சேக்கிழார், சி கல்யாண சுந்தரம், புஷ்பா தங்கதுரை, ஸ்ரீ வேணுகோபாலன், கலைமணி, கொத்தமங்கலம் சுப்பு. அடுத்ததாக சேக்கிழார், அருண்மொழி தேவர், சி கல்யாண சுந்தரம், வண்ணதாசன். சரிங்களா? அப்ப விடையானது நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினா, வைமு கிருஷ்ணமாச்சாரியார், உரைவேந்தர், மொழிஞாயிறு, சிற்றிலக்கிய வேந்தர். இந்த பக்கம் குமரகுரு, தேவநேய பாவாணர், ஔவை துரைசாமி பிள்ளை, உரையாசிரியர் சக்கரவர்த்தி. இப்ப விடையினை பொறுத்துவோம். வைமு கிருஷ்ணமாச்சாரியார் உரையாசிரியர் சக்கரவர்த்தி, உரைவேந்தர் ஔவை துரைசாமி பிள்ளை, மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், சிற்றிலக்கிய வேந்தர் குமரகுருபரர். அதான் குமரகுருன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது.
சரிங்களா? இனி அடுத்த வினா. ஜெகசிற்பியன் கா ஸ்ரீ ஸ்ரீ, சக்திதாசன், வல்லூர் தேவராச பிள்ளை. இந்த பக்கம் பாலையா, ஸ்ரீனிவாச ஆச்சாரியார், பாரதியார், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இப்போ விடையினை பொருத்துவோம். ஜெகசிற்பியன் பாலையா, கா ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஆச்சாரியார், அடுத்தது பா சக்திதாசன் பாரதியார், வல்லூர் தேவராச பிள்ளை, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இப்ப விடையானது பார்த்தீங்கன்னா நேர் நேராகவே அமைகின்றன. அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று அமைகின்றன. அடுத்ததாக கலிங்கத்து பரணி, தக்கையாக பரணி, அஞ்ஞானவதை பரணி, பாசவதை பரணி. இப்ப விடையினை இந்த பக்கம் ஒட்டக்கூத்தர், ஜெயங்கொண்டார், வைத்தியநாத தேசிகர், தத்துவராயர். இப்போ கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார், கலிங்கத்துக்கோர் கரணி, பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு தான் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? தக்கையாக பரணி ஒட்டக்கூத்தர், அஞ்ஞானவதை பரணி தத்துவராயர், பாசவதை பரணி வைத்தியநாத தேசிகர். சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? இனி அடுத்த வினா. நம்பியாண்டார் நம்பி, பிள்ளை பெருமாள் ஐயங்கார், இரட்டையர்கள், குமரகுருபரர். இந்த பக்கம் மதுரை கலம்பகம், தில்லை கலம்பகம், திருவரங்க கலம்பகம், ஆளுடைய பிள்ளையார் கலம்பகம். நம்பியாண்டார் நம்பி. அது பார்த்தீங்கன்னா விடை சரியான விடை ஆளுடைய பிள்ளையார் கலம்பகம், அது ஒன்று. அடுத்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார், அவர் திருவரங்க கலம்பகம். இரட்டையர்கள் தில்லை கலம்பகம், குமரகுருபரர் மதுரை கலம்பகம். சரிங்களா? அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. அடுத்ததாக கண்ணன் பாட்டு, இருண்ட வீடு, ஆசிய ஜோதி, ஊமையன் கோட்டை. கண்ணதாசன், கவிமணி, பாரதிதாசன், பாரதியார். கண்ணன் பாட்டு பாரதியார், இருண்ட வீடு பாரதிதாசன், ஆசிய ஜோதி கவிமணி, ஊமையன் கோட்டை கண்ணதாசன். அப்ப கீழிருந்து மேலாக விடைகள் அமைகின்றன. நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று விடையானது அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினா. மாங்கனி, ஞானமாளிகா, இயேசு காவியம், சேரமான் காதலி. அதாவது கண்ணதாசன் எழுதிய எல்லாமே கண்ணதாசன் எழுதிய நூல்கள். ஆனா அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான நூல்கள். அது என்னன்றதை இங்க கேட்டிருக்காங்க. உரைநடை, குறுங்காவியம், நாடகம், கவிதை நூல். அப்போ ஒரு வெவ்வேறு ஆசிரியர்கள் எழுதிய நூல்கள் என்று வினா அமைந்தாலும் ஒரு ஆசிரியரை எழுதிய வெவ்வேறு வகையான நூல்களை கொண்டும் இந்த மாதிரி பொருத்துக வினா அமையலாம்ப்பா. சரிங்களா? அதனால பார்த்து கொள்ளுங்கள். இப்ப இதற்கான விடையினை பொருத்துவோம். மாங்கனி குறுங்காவியம், ஞானமாளிகா உரைநடை, இயேசு காவியம் கவிதை நூல். இறுதியாக அவர் எழுதிய நூல் இந்த நூல் தம்பா. அடுத்ததாக சேரமான் காதலி நாடகம். அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது.
அடுத்த வினா, மகபுகு வஞ்சி, வங்கத்து பரணி, மச்சகந்தி, தூக்கு மேடை. இங்க அரங்க சீனிவாசன், துரைமாணிக்கம், குசா கிருஷ்ணமூர்த்தி, காமு ஷெரீப். இப்ப விடையினை பார்ப்போம். மகபுகு வஞ்சி துரைமாணிக்கம், அடுத்து வங்கத்து பரணி அரங்க சீனிவாசன், மச்சகந்தி காமு ஷெரீப், தூக்கு மேடை கூசா கிருஷ்ணமூர்த்தி. அது பார்த்தீங்கன்னாக்கோ இப்போ விடை வந்து இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினா, கிளிக்குஞ்சு, மாற்று இதயம், கொடிமரத்தின் வேர்கள், கிறுக்கல்கள். நா பிச்சமூர்த்தி, ஈசு செல்லப்பா, வைரமுத்து, நா காமராசன். இப்ப விடையினை பொருத்துவோம். கிளிக்குஞ்சு நா பிச்சமூர்த்தி, மாற்று இதயம் சிசு செல்லப்பா, கொடிமரத்தின் வேர்கள் வைரமுத்து, கிறுக்கல்கள் நா காமராசன். அப்ப விடையானது நேர் நேராகவே அமைகின்றது. எனவே ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்பது சரியான விடை இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? அப்ப இது போன்று ஆசிரியர்கள் நூல்கள் அல்லது ஒரு ஆசிரியரே எழுதிய நூல்களுடைய வெவ்வேறு வகையான நூல்களுடைய வகைகளும் பொருத்துக என்ற தலைப்பில் வினாவாக அமையலாம். அதே சமயம் ஒரு ஆசிரியருடைய இயல் பெயர் சிறப்பு பெயர் என்றும் அல்லது ஒரு ஆசிரியர் வந்து புனை பெயர் வைத்தும் எழுதியிருப்பார்கள். அந்த மாதிரியான வினாக்களும் பொருத்துக போன்று அமையலாம். சரிங்களாப்பா? இது போன்ற பொருத்துக வினாக்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றை இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.